Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் எப்படி அப்பம் செஞ்சேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். நம்ம அரிசி ஊற வைக்க தேவையில்லை, இன்ஸ்டண்ட்டாக அரிசி மாவு வச்சு எப்படி அப்பம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். அப்பம் செய்கிறதுக்கு முதல்ல வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிக்கணும். உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வெல்லம் கருப்பட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா கூல் ஆனோன்னு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இன்னொரு பக்கத்தில் மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மஞ்சள் வாழைப்பழம் நல்லா கனிஞ்சது வந்து ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்த பிறகு நம்ம கரைச்சி வச்சிருக்க வெள்ளை கரைசல் ரூம் டெம்பரேச்சர் வந்தோன்னு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் தூளும் சுக்கையும் நல்லா இடிச்சு போட்டு வச்சிருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்த பிறகு நைஸாக முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கின மாவு சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வீட்டில் உள்ள அரிசி மாவு, இடியாப்பத்துக்கு, புட்டுக்கு, முறுக்குக்கு உள்ள மாவை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு முதல்ல நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அரைச்ச மாவை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பாரம்பரியமாக அப்பம் செய்கிறதுக்கு முதல்ல அரிசியை வந்து பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு தான் நல்லா ஆட்டுவாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக அரிசி மாவில் செய்கிறோம். டேஸ்ட் அதே மாதிரி நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் சாஃப்டாகவும் இருக்கும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கருஞ்சீரகம் சேர்க்கணும், மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊறுனா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நல்லா பந்து மாதிரி நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கத்தில் அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானோன்னு கால் கப்ல இருந்து ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன ஃப்ரெஷ்ஷான தேங்காவை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா பொன் நிறமானோன்னு அடுப்புல இருந்து எடுத்துட்டு இந்த மாதிரி மாவுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்தாதான் உங்களுக்கு அப்பம் வந்து நல்லா பந்து மாதிரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்குது, இட்லி மாவை விட ரொம்ப திக்காக இருக்குது. நமக்கு இட்லி மாவு பதமும் தேவையில்லை, அதே நேரத்தில் தோசை மாவு பதமும் தேவையில்லை. ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ள பதம் தான் நமக்கு தேவை.
அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மாதிரி நல்லா திக்காவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் அந்த மாதிரி பதத்துக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் பணியார சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், அதுவுமே விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடானோன்னு இந்த மாதிரி அரை குழி கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி குழியில ஊற்றிக்கோங்க. முக்கால் அளவுக்கு ஊற்றுனா சரியா இருக்கும். குழியோட ஃபுல்லில் நீங்கள் ரொப்புனீங்கன்னா உங்களுக்கு வெந்து வரும்போது வெளியில வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க, ஒரு பக்கத்துக்கு நல்ல பொன் நிறம் ஆயிடுச்சு. நீங்கள் பணியார சட்டி வாங்கும் போது இந்த மாதிரி ஒரு குச்சி கொடுப்பாங்க, அதை வச்சு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு அடுப்புல இருந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்துருங்க. இதே மாதிரி மீதி உள்ள எல்லா அப்பத்தையும் சுட்டு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக அதே நேரத்தில் உள்ளே வந்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியான அப்போ வந்து பிகினர்ஸ் கூட நான் சொன்ன மாதிரி அளவுகளோடு செஞ்சால் ரொம்ப பிரமாதமாக அப்போ செய்யலாம். இது நெய்வேத்திய ரெசிபி மட்டும் இல்லை, இது ஒரு அருமையான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இது மறுநாள் உங்கள் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட ஸ்கூலுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த அப்பத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ், நெய்வேத்திய ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.